Hi all, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதை பற்றினா, லாஸ்ட் வீடியோவில் நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சில கிளாரிஃபிகேஷன் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனுடைய ஆன்சராக இருக்கும் இந்த வீடியோவில். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் எதுக்கு ஆஸ்திரேலியா இல்லைன்னா நியூசிலாந்து இந்த ரெண்டு கண்ட்ரிக்கும் எதுக்கு சர்ச் பண்ணோன்னா, எஜுகேஷன் தான் ஃபஸ்ட்டு எங்களோட ப்ரிஃபரன்ஸாக இருந்துச்சு. நியூசிலாந்தில் வந்து English is the main language. English தான் வந்து முக்கியமாக வந்து எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கும் நமக்கு தேவை. எக்ஸ்ட்ராவாக எந்த லாங்குவேஜும் நம்ம வந்து இங்கே படிக்க தேவையில்ல பசங்க. ஸோ அதனால் நாங்கள் ஆஸ்திரேலியா இல்லைன்னா நியூசிலாந்து போனோம். நம்ம மற்ற கண்ட்ரி லைக் நெதர்லாண்ட், ஸ்வீடன், சுவிட்சர்லாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே கண்டிப்பாக எக்ஸ்ட்ராவாக ஒரு லாங்குவேஜ் வந்து பசங்க படிக்கணும். ஸோ அது எக்ஸ்ட்ரா பேர்டனாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஆஸ்திரேலியா இல்லைன்னா நியூசிலாண்ட் இதை வந்து நாங்கள் சூஸ் பண்ணோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எஜுகேஷன் வைஸில் இங்கே வந்து 3 லெவல்ஸ் இருக்குது. State school, state integrated, private, இல்லைனா அது கிராமர் ஸ்கூல் சொல்கிறாங்க. ஸ்டேட் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா fully government sponsored, which is free. And state integrated பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ப்ளஸ் ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன் இதை வந்து ரன் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து ஃபீஸ் வந்து கொஞ்சம் நம்ம பே பண்ணணும். இப்போ ஆரனே பார்த்திங்கன்னா ஸ்டேட் இன்டகிரேட்டடில் தான் படிக்கிறான். அவனுக்கு வந்து இயர்லி $1000 நாங்கள் வந்து பே பண்ணணும். சிங்கப்பூரில் பார்த்திங்கன்னா மந்த்லி $1000 நான் பே பண்ணிகிட்டு இருந்தேன் ரெண்டு பசங்களுக்குமே. அதோட டிஃப்ரென்ஸே எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஸோ நியூசிலாண்டில் வந்து ஸ்டேட் இன்டகிரேட்டடில் படிக்கணுன்னா நம்ம வந்து கொஞ்சமாக பே பண்ணோம். ப்ரைவேட் ஸ்கூல் பார்த்திங்கன்னா அது வந்து எக்ஸ்பென்சிவ் தான். இந்த ஸ்டேட் ஸ்கூல் ஸ்டேட் இன்டகிரேட்டடில் வந்து ரெசிடென்ஸ் வீசாவில் இருக்கவங்க தான் நம்ம படிக்கணும் அப்படி இல்லை. ஒர்க் வீசாவில் வரவங்களும் நம்ம ஸ்டேட் ஸ்கூல் ஸ்டேட் இன்டகிரேட்டடில் நம்ம படிக்கலாம். இப்போ சிங்கப்பூரில் வந்து நம்ம ஃபாரினராக இருந்தோன்னா பிஆர் இல்லாமல் ப்ரைவேட் ஸ்கூல் தான், நம்ம இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். பட் இங்கே வந்து ஒர்க் வீசா ரெசிடென்ஸ் வீசாவில் வந்தால் நம்ம ஸ்டேட் ஸ்கூல் ஸ்டேட் இன்டகிரேட்டட் ரெண்டுத்துலேயும் வந்து நம்ம வந்து பசங்களை படிக்க வைக்கலாம். ஸோ இது வந்து நமக்கு ஒரு added advantage actually. Next health கேர்லேயும் பார்த்திங்கன்னா ஒர்க் வீசாவில் வரவங்களுக்கும் சரி ரெசிடென்ஸ் வீசாவில் வரவங்களுக்குமே வந்து health care is free. So இந்த ரெண்டு ப்ரிஃபரன்ஸ் எங்களுக்கு ஃபஸ்ட்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு கொஷின் வந்து என்னவாக இருந்துச்சுன்னா, ஜாப் எப்படி வந்து அப்ளை பண்ணுறதுன்னு கேட்டிங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச 3 சைட் சொல்கிறேன். இது சரியாக புரியலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுறேன் அதோட சைட் நேம்லாம். seek.co.nz, second வந்து career.govt.nz, அதுக்கப்புறம் Linkedin. இதிலலாம் அப்ளை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நமக்கு ஆஃபர் லெட்டர் கிடைச்ச உடனே க்ரீன் லிஸ்ட் ரோலுன்னு ஒன்று இருக்குது. நம்ம வந்து நியூசிலாந்து இமிக்ரேஷன் சைட்டில் போயிட்டு நம்ம செக் பண்ணலாம். நம்மளோட ப்ரொஃபைல் வந்து க்ரீன் லிஸ்ட் ரோலில் இருந்துச்சுன்னா நம்ம டைரெக்டாக வந்து ரெசிடென்ஷியல் வீசா வந்து நம்ம அப்ளை பண்ணிடலாம். ரெசிடென்ஸ் வீசா கிடைக்கிறதுக்கு 3 to 4 months ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு வந்து 3 வீக்ஸில் கிடச்சிது. ஒர்க் வீசா வர்றதுக்கு முன்னாடியே ரெசிடென்ஸ் வீசா வந்து கிடச்சிது. ஸோ உள்ளர வந்து நாங்கள் ரெசிடென்ஸ் வீசா வச்சு தான் வந்தோம். ஸோ க்ரீன் லிஸ்ட் ரோலில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நியூசிலாந்தில் ரிசெஷன் போயிட்டுருக்குன்னு சொல்லிகிட்ருக்காங்க. ஆனாலுமே வந்து இந்த க்ரீன் லிஸ்ட் ரோலில் இருக்கவங்களுக்கு still they are giving preference. நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க, நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ you can try. இந்த சைட்லலாம் நீங்கள் போய் ட்ரை பண்ணி கண்டிப்பாக யாருக்குன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி ஜாப் கிடச்சிதுன்னா let me know. Next வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து இதுக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து எஜுகேஷ்னல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும். அதுக்கப்புறம் நம்ம experience documents, police verification certificate எடுக்கணும், ஹெல்த் கேர் சர்டிஃபிகேட் எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து PTE இல்லைன்னா IELTS exam வந்து எழுதி நம்ம அந்த சர்டிஃபிகேட் கொடுக்கணும். நாங்கள் வந்து PTE exam தான் எழுதினோம். ஸ்கோர் பார்த்திங்கன்னா 58 அண்ட் அபோவ் இருக்கணும்னு சொன்னாங்க. இந்த எக்ஸாம் வந்து என்னோடய ஹஸ்பண்டும் எழுதினாங்க. ஸோ நானும் எழுதினேன். ஸ்கோர் வந்து 58 அண்ட் அபோவ் இருக்கணும். இது எல்லாமே நாங்கள் சிங்கப்பூரில் பண்ணோம். இதுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து நாங்கள் காசு வந்து கொஞ்சம் நிறைய செலவு பண்ணோம். இனிஷியலி நம்ம வந்து கண்டிப்பாக செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ டாக்குமெண்ட்ஸ் வைஸ் பார்த்திங்கன்னா இதெல்லாம் தேவைப்பட்டுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே காஸ்ட் ஆஃப் லிவிங் எப்படின்னு கேட்டிருந்தாங்க, எக்ஸ்பென்சிவான்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒரு வாரத்தில் ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா ஒவ்வொரு காய்கறியோட ரேட்டையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. சிங்கப்பூரோட எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. டபுள் the rate கூட அப்படி இருந்துச்சு. என்னடா இதுன்னு நினச்சேன். ஆனால் கூட அதுக்கப்புறம் போக போக தெரிஞ்சவங்க என்ன சொன்னாங்கன்னா, there are places வேர் நம்ம வந்து கம்மி ரேட்டில் வாங்கலாம், நமக்கு வந்து தெரியணும் எந்தெந்த பொருள் எங்கெங்கே வாங்கணும்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஊர்லேயே பெரிய மால்ஸு, சூப்பர் மார்க்கெட்ஸ்லலாம் ஒரு ரேட் இருக்கும். நார்மல் நம்ம ஃபார்மர்ஸ் கிட்ட வாங்குறது அதெல்லாம் ஒரு ரேட் இருக்கும். இங்கேயும் வந்து ஃபார்மர்ஸ் மார்க்கெட், அப்புறம் வந்து சேல் நிறைய போடுவாங்க. ஸோ அந்த டைம் பார்த்து நம்ம வாங்கி நம்ம வந்து இருந்தால் கண்டிப்பாக வந்து சேவ் பண்ணலாம். அண்ட் அனதர் திங் பார்த்திங்கன்னா, சிங்கப்பூரில் வந்து வீடு, கார் வாங்குறதுலாம் கொஞ்சம் கஷ்டம். நியூசிலாந்தில் வந்து கண்டிப்பாக நம்ம சேவ் பண்ணால் கார் வந்து நமக்கு இந்தியன் ரேட்டுக்கே கிடைக்கும், ரீசனபிள் ப்ரைஸில். வீடும் வந்து நம்ம வந்து சேவ் பண்ணால் கண்டிப்பாக வந்து 1 year or 1.5 year, 2 இயர்ஸ்க்குள்ளே நம்ம வாங்கிடலாம். ஸோ அது வந்து நமக்கு அட்வான்டேஜ் தான். அண்ட் ஒன் மோர் திங் பார்த்திங்கன்னா, நியூசிலாந்தில் வந்து பாப்புலேஷன் கம்மி. ஸோ காம்படிஷன்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒர்க் வீசா, ரெசிடென்ஸ் வீசாவில் வரவங்க வந்து மல்டிபிள் பார்ட் டைம் ஜாப்ஸும் நம்ம பண்ணலாம். சிங்கப்பூரில் வந்து இதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. பட் இங்கே வந்து நம்ம நிறைய பார்ட் டைம் ஜாப்ஸும் பண்ணலாம். மெயின் ரீசன் வந்து நியூசிலாந்து செலக்ட் பண்ணதுக்கு என்னென்னு பார்த்திங்கன்னா, இங்கே வந்து ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அந்தளவுக்கு இருக்காது, நம்ம கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக லைஃப் போகும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
ஸோ லாங் டேர்மாக நம்ம ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்னு யோசிக்கிறப்ப நம்ம கொஞ்சம் செட்டில் டவுன் ஆகிறதுக்கு இந்த பிளேஸ் வந்து நமக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். இது வரைக்கும் நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நான் கடைசியாக ஒரு வாட்டி எல்லாத்தையும் சம்மரைஸ் பண்ணிக்கிறேன். முதல் வந்து ஜாப் நம்ம வந்து எந்தெந்த சைட்டில் நம்ம சர்ச் பண்ணலான்னா seek.co.nz, career.govt.nz, அப்புறம் Linkedin. நமக்கு வந்து ஒன்ஸ் ஆஃபர் லெட்டர் கிடச்சிருச்சுன்னா நம்மளோட ப்ரொஃபைல் வந்து இமிக்ரேஷன், நியூசிலாந்து இமிக்ரேஷன் சைட்டில் போயிட்டு க்ரீன் லிஸ்ட் ரோலில் இருந்துச்சுன்னா டைரெக்டாக நம்ம ரெசிடென்ஷியல் வீசா அப்ளை பண்ணலாம். அது வர்றதுக்கு 3 to 4 months ஆகும். இந்த ப்ராசஸ்க்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா educational documents, experience documents, police verification, health care certificate, PTE இல்லைனா IELTS certificate. PTE score வந்து 58 அண்ட் அபோவ் இருக்கணும். இது வந்து நானும் எழுதினேன், என்னோடய ஹஸ்பண்டும் எழுதணும். எஜுகேஷனில் 3 டைப்ஸ் இருக்குது. ஸ்டேட், ஸ்டேட் இன்டகிரேட்டட், ப்ரைவேட். இது வந்து primary level to intermediate and secondary level சொல்கிறேன். ஒர்க் வீசா, ரெசிடென்ஷியல் வீசா, ரெண்டு வீசாவில் வரவங்களோட பிள்ளைங்களும் state school, state integrated, private மூணுத்துலேயும் நம்ம வந்து சேர்க்கலாம். ஸ்டேட் வந்து ஃபுல்லி ஃப்ரீ. அதுக்கப்புறம் ஸ்டேட் இன்டகிரேட்டட் வந்து நம்ம வந்து பார்ஷியலி கொஞ்சம் ஃபீஸ் பே பண்ணணும். காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து கண்டிப்பாக வெஜிடபிள்ஸ் அப்புறம் ஃபுட் மற்ற ஐட்டம்ஸ்லாம் எக்ஸ்பென்சிவ் தான். பட் நம்ம பிளான் பண்ணி இருந்தோம்னா கண்டிப்பாக சேவ் பண்ணலாம். அப்கமிங் வீடியோஸில் நான் எங்கெங்கே வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம், எங்கே ரேட் கம்மி, எங்கே வந்து குவாலிட்டியாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஹோப் இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் இன்ஃபர்மேட்டிவாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சுன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப thanks. Keep subscribed and meet you all in another good video. Thank you.